ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நிஜமாவே ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு சர்வைவல் ஸ்டோரி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆடா அப்படின்னு சொல்லப்படுற அலாஸ்காவை சேர்ந்த ஒருத்தங்க ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ஹார்ஷ் கண்டிஷன்ஸ், இந்த பயங்கர மைனஸ் ஐம்பது டிகிரிலாம் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி பயங்கரமான பனி பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம், இன்ஃபேக்ட் அதுக்கும் மேலன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ நாள் வந்துட்டு இத்தனைக்கும் ஒருத்தரை டேக் கேர் பண்ணிட்டு வர சாப்பிட்றது, அப்புறம் அந்த அனிமல்ஸ்லேருந்து தப்பிக்கிறது, அப்புறம் அவங்களே பார்த்துக்கிறது, அந்த குளிர்லேருந்து தற்காத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை பயங்கரமாக பண்ணி தப்பிச்சு வாழ்ந்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி அவங்களுடைய சர்வைவல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸோ அடா பிளாக் ஜாக் இதுதான் வந்து அவங்களுடைய பேர். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? அவங்க கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே லைஃப்பில் வந்துட்டு ஒரு கோல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? சில பேருக்கு தன்னோட ஆம்பிஷன் அச்சீவ் பண்ணுறதுல இருக்கும், சில பேருக்கு வந்துட்டு தான் பசங்களையும் தான் ஒய்ஃபு அல்லது அப்பா அம்மாலாம் பார்த்துக்கணும் அப்படின்றதுல இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ஆடா அப்படின்றவங்களும் வந்துட்டு அவங்க அந்த பனி பிரதேசத்துலேருந்து தப்பிச்சு வந்ததுக்கு மெயின் ரீசனாக அவங்களே சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பையன்தான். ஸோ அவனை எப்படியாவது நம்ம போய் பார்த்துடணும், அவனுக்கு நம்மளை விட்டால் வேறு யாரும் இல்லை, அவன் கூட நம்ம வந்துட்டு அவனுக்கு சப்போர்ட்டாக லைஃப் லாங் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த ஒரு பாசம், அந்த ஒரு வெறி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் அவங்கள கடைசி வரைக்கும் அங்கே அப்படியே அந்த மாதிரி காப்பாற்றி கூட்டு வந்ததுன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் டிஸ்பைட் மற்ற விஷயங்கள் எல்லாமே இருந்தாலுமே வந்துட்டு டீப்புன்னு நான் சொல்கிறேன். சரி, ஓகே, இப்போ வந்து ஆடாவை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பேக் ஸ்டோரி பார்த்துட்டு வந்துடலாமே. கிட்டத்தட்ட எயிட்டீன்த் சென்ச்சுரியோடைய லேட்டர் ஆஃபில் வந்து பிறக்கிறாங்க, ஒரு எயிட்டீன் நைன்டி எயிட் சம் அந்த வாக்கில். ஸோ இவங்க சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்துலேயே வளர்ந்த ஒரு குழந்தைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பத்து வயசுக்குள்ளேயே இவங்க அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க அம்மானால இவங்களை சரியாக பார்த்துக்க முடியாத காரணத்தினால இவங்களை கொண்டு போயிட்டு ஒரு ஒரு ஆர்ஃபன் மாதிரி ஒரு ஒரு இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு இவங்களும் இவங்க சிஸ்டரும் கொஞ்சம் வருஷம் அங்கே வளர்றாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஓரளவுக்கு ஒரு ஏஜ் வருது. பதினாறு வயசுலேயே இவங்க வந்துட்டு மேரேஜும் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனால் நம்ம நிறையா அந்த மாதிரி கதைகளை கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? லைக் ரியல் லைஃப்பில் நான் சொல்கிறேன். இந்த ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப அடித்து, ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியாகவும் அதுக்கப்புறம் மாறுறாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் குடும்ப சூழ்நிலை, அதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்னு தெரில, ஒரு சேஃப்டினஸ், இதுக்காக வந்துட்டு அங்கேயே இருக்கிறாங்க. அந்த ஒரு ஆள் கூட கிட்டத்தட்ட ஒரு மூணு குழந்தையும் பிறக்குது. அதில் ரெண்டு குழந்தை முன்னாடியே இறந்துருது. கடைசி குழந்தை, அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா டிபியால் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தைன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் ஒரு ஒரு ரெண்டு வயசு ஒரு மூணு வயசு அந்த ஜோனில் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது இந்த ஜோன் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இவன் பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியாமல் கொஞ்ச நாள்ல அவங்க ஹஸ்பண்ட் வந்து எங்கேயோ போயிடுறான், வரவே இல்லை, வீட்டுக்கே வரல. ஸோ கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணிட்டு இப்போ வீட்டில் தனியாக இருக்கணும் இல்லைங்களா, ஒரு சேஃப்டியாக ப்ளஸ் தனியாக எப்படி இருக்கிறது, ஒரு சின்ன கை குழந்தைவா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போகிறாங்க.
அங்கே போய் கொஞ்சம் மாதங்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க கிடைக்கிற வேலையெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டு காசு வேணும், சாப்பிடணும், எல்லாமே இருக்கு இல்லைங்களா? ஸோ கிடைக்கிற வேலை எல்லாமே பண்ணுறாங்க. அந்த பாத்திரம் கழுவுறது, வீடு போய் அந்த மெய்டாக ஒர்க் பண்ணுறது, சமைச்சு கொடுக்குறது, அதுக்கப்புறம் வேறு யாராவது டேக் கேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எது மூலமாக எல்லாமே வந்துட்டு அமௌண்ட் வருமோ எல்லாமே வந்துட்டு தான் குழந்தைக்காக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சூப்பராக. ஸோ இதுதான் இவங்களுடைய பேக் ஸ்டோரி. இப்போது இவங்களுக்கு தான் குழந்தையோட அந்த டிபியை குணப்படுத்துறதுக்கோ அதோட அந்த மருத்துவ செலவுக்கு வந்துட்டு காசு தேவை. சூப்பர். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு சைடு கிட்டத்தட்ட நம்ம கதையோட ஒரு வில்லன் கூட வச்சுக்கலாம். ஸ்டீஃபன்சன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒரு இந்த ட்ராவலர்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு சுற்றி பார்த்துட்டு அதை பற்றி ரிவ்யூ பண்ணுற ஒரு நபர்னு சொல்கிறாங்க. இல்லை புதுசாக வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறையா வழிகள்லாம் கண்டுபிடிச்சி சில பேர்லாம் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு ஒரு மாதிரி டைப்பான ஒரு ஆள். இந்த ஆள் என்ன பிளான் பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரூப் ஆஃப் மக்களை இந்த ஆர்டிக் ரீஜன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப பயங்கரமாக பனியெல்லாம் பொழியும் இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு அங்கே வந்துட்டு நான் வந்து ஒரு ஏர் பேஸ் நான் வந்து கட்ட போகிறேன், அல்லது அங்கே மனுஷங்க வந்து வாழலாம், கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு அந்த இடம் வந்துட்டு கொஞ்சம் மனுஷங்க அங்கே போய் இருந்துட்டு வந்தாங்க அப்படின்னா மனுஷங்க வந்துட்டு அங்கே அந்த இடத்துக்கு அடாப்ட் ஆகிடுவாங்க, அங்கேயே ஒரு வெஜிடேஷன் உருவாகும், அங்கேயே பயங்கரமான ஒரு நிலப்பரப்பு. இப்போ நிறைய இடம் வந்து இப்போ அந்த ஆர்டிக் ரீஜன்ஸ்லாம் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா வெறும் பனி மட்டும் தானே இருக்குது. ஸோ அங்கேயும் மனுஷங்களால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக ஏதோ பண்ணுறன்ற பேரில் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்கான். அது ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி இருக்குது. பட் எனிவேஸ் அந்த கான்செப்ட்ன்றது இதுதான். அந்த இடத்துல மக்களை தங்க வச்சு அங்கே இவனுக்கு ஆதாயமாக ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு ஒரு பிளானை போடுறான். அதுக்கு அந்த ஸ்டீஃபன்சன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலண்டியர்ஸ், அதாவது யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ, யாரெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ஆண் மகன் அல்லது நீங்களும் ஒரு பிரேவஸ்ட் சோல் நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணணுமா, நீங்கள் வாங்க, வந்து அந்த ஆர்டிக் ரீஜனில் போய் தங்குங்க, உங்களுக்கு தேவையான சாப்பாடு வசதிகள் நான் பண்ணி கொடுப்பேன். அது போக வந்துட்டு மாதம் மாதம் ஒரு பிக் பாஸ் வீடு மாதிரி வச்சுக்கோங்களேன், காசும் கொடுத்துருவான் மாதம் மாதம். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக போய் அந்த பனி பிரதேசத்தில் இருக்கணும். ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு மூணு மாதங்களா பிக் பாஸ், அது வந்து ஒரு ஒரு வருஷம். ஸோ ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு டெய்லியும் ஒரு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டுன்றது போயிடும், சாப்பாடுன்றது அங்கே இருக்கும். உங்களுடைய வேலை அங்கே சர்வைவ் பண்ணிவிட்டு திருப்பி அங்கேருந்து வர்றது தான். ஸோ இது வந்து ஒரு பிளான் பண்ணுறான் ஸ்டீஃபன்சன். ஸோ இப்போ வந்துட்டு அதுக்கு ஆட்கள்லாம் செலக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ நிறைய பேர் செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக இது அந்த ஸ்டீஃபன்சன் பிளான் பண்ண மாதிரி போகல. ஏன்னா நிறைய பேர் இறந்து போகிறாங்க, காணாமல் போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ பனி பிரதேசங்க. ஏன்னா தனியாக போயிட்டு அங்கே இருந்துட்டு ஒரு வருஷம் வந்துட்டு வித்தவுட் எனி டெக்னாலஜி, டெக்னாலஜி கூட விடுங்க, அந்த காலத்தில் பெருசாக அதெல்லாம் எதுவுமே இல்லை. இருந்தாலும் சப்போர்ட்னு ஒன்று வேணும் இல்லையா? ஸோ எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு மாதிரி டவுன்ஃபாலில் தான் போகுது. பட் இருந்தாலும் அவன் திருப்பி திருப்பி ஆட்கள் அனுப்பிச்சிட்டே இருக்கிறான். ஒரு செட் ஆஃப் பேட்ச் மாதிரி, பிக் பாஸில் எப்படி பேட்ச் வச்சு அனுப்புவாங்களோ ஸோ அந்த மாதிரி. அப்படி போகும்போது தான் ஒரு நாள் வந்துட்டு ஒரு போலீஸ்காரர் மூலமாக நம்ம ஆடா அவங்களுக்கு தெரிய வருது. சரி, இந்த மாதிரி ஒன்று ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்குது. இதில் போனோம் அப்படின்னா நமக்கு நம்ம குழந்தையை காப்பாற்றுறதுக்கோ நம்மளுடைய மற்ற செலவுகளுக்கோ வந்துட்டு காசுன்றது ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. ஸோ இதை வச்சு நம்ம குழந்தைய நல்லா பார்த்துக்கலாம், நமக்கும் தேவையானதை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க தெரிஞ்சுமே அங்கே போனால் ரிஸ்க் அதிகம், அங்கே எப்படி வாழ்கிறதுன்னு தெரிலன்றது தெரிஞ்சுமே இவங்க வந்து போகிறாங்க. இவங்களுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொஞ்சம் அந்த அலாஸ்கா மாதிரியான அந்த இடங்கள்லேயே பிறந்து வளர்ந்த ஒரு நபர் அப்படின்றதுனால கொஞ்சம் இவங்களுக்கு அந்த அந்த இடத்த டேக்கிள் பண்ணுற ஒரு சில விஷயங்கள்ன்றது வந்து கொஞ்சம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சூப்பர். இப்போ இப்போ ஒரு டீம் கிளம்புது, அதில் இவங்களும் வந்துட்டு போகிறாங்க. மெயினாக ஆடாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப போய் வேட்டையாடி வந்து இந்த பயங்கரமாக விறகெல்லாம் வெட்டி நெருப்புலாம் மூட்டி அதெல்லாம் பெருசாக பண்ண தேவையில்லை, அதெல்லாம் வந்துட்டு ஆம்பளைங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு இந்த சோற்றை கிட்டுற தேய்ச்சி கொடுக்குறது, கொஞ்சம் சமைச்சு கொடுக்குறது, அப்புறம் அதாவது டென்ட்டு கின்ட்டு மாற்றணும்னா அந்த சின்ன சின்ன பணிவிடைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க, அதுதான் உங்களுடைய ரோல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாங்க. கூட கிட்டத்தட்ட நாலு அஞ்சா நாலு நினைக்கிறேன், நாலு மேலு ஒரு ஃபீமேல் இவங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் கொண்ட குழு போகுது. கூட ஒரு கேட் மட்டும் இருக்கு, ஒரு பூனை மட்டும் அங்கே வந்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இப்போது அந்த ஜேர்னி அப்படின்றது வந்து ஆரம்பிக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான அனைத்து ஃபுட்டு, சப்ளைஸு, அப்புறம் வேறு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ வந்துட்டு கப்பல் விட்டுட்டு கப்பலும் போயிடுது. ஸோ இப்போ திருப்பி கப்பல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாதங்கள் ஒரு வருடம் கழித்து திருப்பி வரும். ஸோ இதுதான் வந்துட்டு மேட். அந்த ஆறு மாதம் தான் சப்ளை இருக்கவா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பிளானே ஆறு மாதம் ஒரு இடத்துல இருந்ததுக்கப்புறம் அந்த இடத்த பற்றி தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்களே வந்துட்டு மீன் பிடிச்சோ இல்லை வேட்டையாடியோ இல்லை வேறு ஏதோ ஒரு மீன்ஸில் நீங்கள் வந்து நீங்களே சர்வைவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படின்ற மாதிரி ஏதோ அனுப்பிச்சுட்ருக்காங்க. என்ன மைண்ட் செட்டு எனக்கு புரியல. எனிவேஸ் போயிடுறாங்க. அந்த இடத்துல உட்காந்து டென்ட் கிண்ட்லாம் போட்டு அப்படியே நாட்கள் ஓட ஆரம்பிக்குது. ஆடாவும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலை, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னதாக அந்த ட்ரெஸ்ஸு தைச்சி கொடுக்குறது, அப்புறம் இந்த சின்னதாக ஏதாவது சமையல் வேலையில் ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜாபும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இனிஷியலாக எல்லாருக்கும் ஜாலியாக இருக்குது, ஆ சூப்பர் பனி பிரதேசமாட்ட செம்மையாக இருக்குது, அது மாதிரி ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, இதுக்கு காசு வேறு கொடுக்குறாங்க, கரும்பு திங்கிறதுக்கு கூலியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி பாசிட்டிவாக தான் எல்லாருமே இருக்கிறாங்க. பட் மாதங்கள் ஓட ஆரம்பிக்குது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுது. போக போக ஒரு மாதிரி வெறுமையாயிடுது. என்னடா இது ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது, சரி ஏதோ சாப்பிட்றோம் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னத்தை பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஒரு வெடப்பாக ஆரம்பிக்குது. இப்படியே டைம் போக போக பார்த்தீங்கன்னா அந்த குளிர்காலம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வர ஆரம்பிச்சிருது. அங்கே சும்மாவே இருக்க முடியாது. இது குளிர்காலம்னா யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட மைனஸ் முப்பது நாற்பது டிகிரிலாம் போகும் அசால்ட்டாக. ஸோ அந்த டைமில் எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி சைக்காவே ஆற ஆரம்பிச்சிடுறாங்க. பட் இருந்தாலும் சரி வந்துட்டுமே காசும் வருது, நம்ம ஏதாவது பண்ணுமேன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க தங்களை தாங்களே எக்யூபாக வச்சுக்கிறது சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சும்மா ஒரு ப்ளே பண்ணுறது, சிம்பிளாஸ் பிக் பாஸ் வீடு தான். சரி அவங்க சிலதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவங்களே தங்களை தாங்களே ஒரு மாதிரி உயிரோட்டமாக வச்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு.
இப்போ தான் ஒரு பிரச்சனை வருது. என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆறு மாதத்துக்கு சில தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தீர ஆரம்பிக்குது. சிலதெல்லாம் வந்து அந்த குளிரில் வந்து ஒரு மாதிரி இந்த பனியிலையும் ரொம்ப ஒரு மாதிரி இதாகி சிலதெல்லாம் கொஞ்சம் அதில் போயிடுது. அதுக்கப்புறம் நிறையா தடவை இந்த போலார் பியர் அதோடைய அந்த அட்டாக்லாம் வேறு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதில் சில டேமேஜ்லாம் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ஆறு மாதத்துக்கு தேவையான சப்ளைஸே ஒழுங்காக வந்து சேரல. மீன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, பட் இந்த பிரச்சனைகளால் அது வந்து காணாமல் போயிருக்கு, காலியாகிருக்கு. சரிடா இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இப்போ ஹண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மீன் அப்புறம் என்னெல்லாம் கிடைக்குதோ மேலே பறவை இது போதோ அதை பிடிச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே டைம் ஓடுது. இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடக்க போகுது. என்னென்னா, மறுபடியும் அந்த குளிர்காலம்ன்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஆகுது. அங்கே இருக்கிறவங்களால முடியல. அந்த நாலு பேர் நான் சொன்னேன் இல்லைங்களா மேலு, ஸோ அதில் ஒரு ஆள் வந்து படுத்த படுக்கையாடுறாப்புல. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அங்கே இருக்கிற மற்றவங்களுக்கு வந்துட்டு சீரியஸ்னஸ் புரிய ஆரம்பிக்குது. சரி இது ஏதோ நம்ம நினச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் கொல்ல கடிச்சிட்டு அப்படியே வந்து இது பண்ணுறாங்க. இந்த டைமில் தான் இவங்களை சும்மா ஒரு விசிட்டுக்கோ அந்த மாதிரி போகிறதுக்கோ வந்து ஒரு கப்பல்ன்றது ஒன்று வந்து வர வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் அந்த கப்பல் வந்துட்டு ஏதோ ரீசனால வரல. சப்ளைஸுக்கும் ஒரு சின்ன ஒரு இதுக்காக விசிட்டுக்காக அந்த கப்பலில் தான் மற்ற சில எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் வரதா இருந்தது. இவங்க சொன்ன டைமை விட ரொம்ப நாள் அதிகமாகிடுச்சு. ஆனால் அந்த கப்பல் வரவே இல்லை. சரி ரைட்ரா, இந்த ஸ்டீஃபன்சன் போட்டான்டா பட்டையை, நம்ம எப்படியாவது இந்த பக்கம் போய் ஏதாவது கப்பல் கிப்பல் வரும், அதை பிடிச்சி நம்ம வந்து ஊருக்கு போய் சேர்ந்தலான்னு சொல்லிட்டு இந்த மீதி இருக்கிற மூணு பேர், ஒருத்தர் படுத்த படுக்க, இப்போ நம்ம ஆடா ஒருத்தங்க, இப்போ ஆடாக்கு தான் காசு வேணுமே, இப்போ போயிட்டா காசு தராமல் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் அவங்க அங்கேயே இருக்கிறாங்க. அந்த ப்ளஸ் அந்த ஒரு ஒரு நபர் வேறு படுத்துருக்கிறாப்புல, அவர் எப்படி தனியாக விட்டு போகிறதுன்னு அவங்க அங்கேயே இருக்கிறாங்க. மற்ற மூணு பேர் வந்துட்டு சரி நான் அப்படியே போயிடுறேன், நீ என்னமோ பார்த்து பண்ணு, நான் போய் அவங்கள வேணா வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போது அந்த டென்ட்டில் ஆடாவும் ப்ளஸ் அந்த ஒரு உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்கிற அந்த ஒரு நபரும் மட்டும்தான். அவர் பேர் நைட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நைட்டுன்றவரும் ஆடா அவங்களும் வந்து மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ மற்ற மூணு பேர் போயாச்சு. இப்போது திருப்பி டைம் ஓடுது, பனின்றது ரொம்ப ஹெவியாகுது. இப்போ யோசிச்சு பாருங்கள், முதல்லையாச்சு ஒரு மூணு பேர் இருந்தாங்க, நாலு பேர் பேசிக்காக, அதில் ஒருத்தர் படுத்துட்டாரு. சரி மூணு பேர் இருந்தாங்க, வேலையை பிரித்து பிரித்து பண்ணலாம். அப்போ நீ போய் மரம் எடுத்துகிட்டு வாப்பா, நீ போய் மீன் பிடிச்சிட்டு வாப்பா, நீ மற்ற அந்த டென்ட்டை அந்த இதெல்லாம் பாருப்பா, நீ வந்து அந்த சொட்டரை கிட்டுரு தெய்ப்பான்னு சொல்லிட்டு வேலையை பிரித்து கொடுக்கலாம். ஆனால் இப்போது ஆடாக தனி ஒரு நபர், உள்ளே வேற ஒருத்தர் வேறு பார்த்துக்கணும், அவருக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்கிறாப்புல. இவங்க தனியாளாக எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கும் ஒரு கடத்தில் வந்து வெக்ஸ் ஆகிடுது, ஆட போங்கடா என்னடா வாழ்க்கைன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுடைய சொன்ன மாதிரி நமக்குன்னு ஒரு பையன் இருக்கான், நம்ம ஒரு காரணத்துக்காக இங்கே வந்திருக்கிறோம், அதை நல்லபடியாக முடிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு விடாமல் இவங்களே எல்லா வேலையும் பண்ணுறாங்க. மரம் வெட்டுறாங்க, மீன் பிடிக்கிறாங்க, அந்த படத்துக்கு இருக்கிற வேறு பார்த்துக்கிறாங்க, உடம்பு சரியில்லாமல் போச்சுனான்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த நபருக்காக இவங்க வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ப்ளஸ் இவங்க செல்ஃப் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு அம்மே. இப்போது ரொம்ப டைம் ஆகுது. இப்போ இவங்கள்ட்ட இருந்த கொஞ்சம் கொஞ்சம் ரிசோர்ஸஸும் வந்துட்டு இதாக போகுது. ஆன் ஒன் ஃபைன் டே அந்த ஒருத்தர் படுத்திருந்தாங்க நைட்டுன்னு சொல்லிட்டு, ஸோ அவரும் வந்துட்டு இறந்து போகிறார். ஸோ இறந்து போனவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு குழி மாதிரி ஒன்று தோண்டி இவங்களை வந்து அந்த அங்கே போட்டு இது பண்ணிடுறாங்க. ப்ளஸ் ஒரு சிலுவை மாதிரி ஒன்று வச்சு விட்டுறாங்க. காலப்போக்கில் ஆடாவே எப்படி மாறிடும், ஏன்னா தனிமை இல்லையா, அட்லீஸ்ட் பேசுறதுக்கு ஒரு நபராக இருந்தாப்புல அவரும் போயிட்டாரு. இப்போ தனிமையில் வந்துட்டு அவங்க வந்துட்டு இப்போ யாரோ இப்போ நம்ம அந்த மரியான் படம்லாம் பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்கே ஆக்சுவலாக சாப்பாடே இருக்காது, ஆனால் என்னமோ மீன் சாப்பிட்ற மாதிரி அவங்களும் இமேஜின் பண்ணிக்கிட்டு தங்களை தாங்களே ஒரு உலகத்தில் ஒரு மாதிரி ஒரு இல்யூஷன் க்ரியேட் பண்ணிப்பாங்களே. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஆடாக பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஹோப்புன்றது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருது. என்ன இருப்போமா, போய் சேருவோமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு இப்படியே சில காலங்கள் ஓடுது. கடைசி அந்த ஒரு சில விஷயங்கள் அவங்கள பாதுகாத்துக்கு இருந்துச்சு இல்லைங்களா, ஸோ அதுவும் வந்து வேஸ்ட் ஆகிடுது. ஆனால் அவங்க மனசில் இருந்த உறுதி மட்டும் இழக்கவே இல்லை. சரி, நான் எப்படியாவது தப்பிச்சிருவேன், இந்த முடிக்கிறேன், என் பையனை நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அண்ட் அட் லாஸ்ட் ஃபைனலி அதுக்கு வந்துட்டு ஒரு பே ஆஃப் ஆன மாதிரி கப்பலும் வந்துடுது. வந்து பார்த்தா அந்த மாதிரி இறந்து போயிருக்கிறாங்க. ப்ளஸ் முதல்ல வந்தவங்களுக்கு வந்துட்டு நம்பிக்கையே இல்லை இவங்க உயிரோட தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்து ஆடா உயிரோடு இருந்ததை பார்த்து பயங்கரமான ஷாக்கு. அதுக்கப்புறம் இவங்களை கூப்பிட்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் பண்ணுறாங்க. ஸோ இப்போது ஒரு மேட்ரு முன்னாடி நடந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல்ன்றது முன்னாடியே வர வேண்டியது நான் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் அந்த கப்பல் டிலேயாக வந்த காரணத்தினால பனின்றது அதிகமாகிடுது. அந்த கடல் அப்படின்றதெல்லாம் விரைச்சி போயிடுது. ஸோ கப்பல் அது தாண்டி போக முடியாத காரணத்தினால திரும்பி போயிடுது. அதே மாதிரி நினச்சதா திருப்பி அமுச்சிருக்கலாம் கொஞ்சம் நாளில். ஆனால் அந்த ஸ்டீஃபன்சன் இருக்கான் பார்த்தீங்களா வில்லன். ஸோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்லாம் கொஞ்சம் ரொம்ப தீர்ந்து போய் கொஞ்சம் அமௌண்ட்டு பற்றாக்குறையாக இருந்த காரணத்தினால இவனால் ப்ராப்பரான அந்த இதை அனுப்ப முடியும்னு சார் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு கூத்துவார் இருக்குது. இப்போ ஆடாக வந்தாங்க இல்லைங்களா, வந்துட்டு இவங்களோட ஸ்டோரி இந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி தனியாக ஒரு லேடியாக அங்கே இருந்து எல்லாம் பண்ணி தப்பிச்சு வந்துருக்காங்கன்றதே ஒரு கதையாக மாற்றிட்டாப்புல. மாற்றி அதையும் வந்துட்டு பயங்கரமாக சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ ஆடாவை வச்சு பயங்கரமாக அந்தாலும் காசு பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறான். ஆனால் ஆடாக்கு ப்ராமிஸ் பண்ண ஒரு அமௌண்ட்டு இவரை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாப்புல, ஸோ அந்த அமௌண்ட்டு போய் சேரல போல். பட் இருந்தாலும் ஆடா அவங்க அவங்களுக்கு கிடைச்ச கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சு தான் குழந்தைய வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு, ப்ளஸ் இவங்க அந்த நீட்டிங்லாம் அங்கே பயங்கரமாக பண்ணி பழகிட்டாங்க இந்த அனிமல் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் வச்சு கொஞ்சம் காசு பார்த்து தான் பையனை வந்துட்டு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆடா அவங்களுக்கு மறுபடி குழந்தைலாம் பிறந்தது. அதுக்கப்புறம் லேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சம் லேட்டில் ஒரு எண்பதுகளுக்கு மேலே வந்துட்டு இறந்தும் போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் நிறைய விஷயங்கள் ஒரு சில இடங்களில் மாடு மாறுபடுது, வேறு மாதிரி சொல்கிறாங்க, சில இதில் வேறு மாதிரி இருக்குது. நான் காமனாக ஒரு மாதிரி ஜென்ரலாக வந்துட்டு இது நான் பார்க்கும்போது எனக்கு இது பட்டுச்சு. ஸோ அதை நான் சொன்னேன். ஸோ யா, இதுதான் வந்துட்டு the incredible survival story of Ada Black Jacka. Yes, okay, that's it for today. மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.